ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Wow, நம்மளை வந்து நம்ம பிரவீன் சார் டிசப்பாயிண்ட் பண்ணலை. நேற்றுக்கு நான் சொல்லியிருந்த மாதிரியே வந்தாச்சு ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு லவ்வபிளான update. Yes, actor Swami and Lakshmi, அதாவது நம்ம விஜய் அண்ட் காவேரி இருக்க ஒரு அழகான அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சரை வந்து ஷேர் பண்ணி நம்மளை வந்து அப்படியே எப்படி சொல்றது, அப்படியே சோர்ந்து போயிருந்தோம். எபிசோட்ல வந்து வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் எதுவுமே இல்லைன்னு சொல்லி. பட் நம்ம பிரவீன் சார் நம்மளை டிசப்பாயிண்ட் பண்ணாம அழகான பிக்சர், அதுவும் அப்கமிங்ல அந்த நியூ லொகேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா தெரியும், காதல் மன்னன் சுவாமியா மாறி இருக்காரு. அவரோட கையை அப்படியே இந்த சிம்பிளை போட்டுக்கிட்டு கையில ஏதோ வச்சிருக்காரு. அது பழைய காலத்து டேப் ரெக்கார்டரா என்னன்னு எனக்கு தெரியல, எல்லாத்துக்கும் நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, சொல்லுங்க. அந்த சைடு நம்ம எழுப்பியிருக்காங்க. செம்மையா லவ் பண்றாரு போல, துரத்தி துரத்தி. அதுலயுமே பிரவீன் சாரோட கேப்ஷன் தான், will never upset you on this special day, happy Valentine's Day folks அப்படின்னு சொல்லி செம்ம ஹாப்பியா இருந்துச்சு இந்த அப்டேட். ஆக்சுவலாக லேட்டாக ஒன் ஹவர் லேட்டாக பார்த்துருக்கேன். Because இன்னைக்கு ஃப்ரைடே இல்லையா, சாமியெல்லாம் கும்பிட்டு இப்போ தான் மொபைல் எடுத்தேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகான ஒரு அப்டேட். நிஜமாவே நேற்று வந்து அந்த வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனால மேபி நிறைய பேர் டிசப்பாயிண்ட் ஆயிருப்பீங்க. நிஜமா அந்த மாதிரி அப்கமிங் பிடிஎஸ்லாம் வச்சு அப்கமிங் சீன் வரும் கன்ஃபார்ம் அப்படின்ற வேர்டை வந்து அந்த கேப்ஷனில் யூஸ் பண்ணதுக்கு நான் ஒரு பெரிய சாரி எம்என் அண்ட் வீகா ஃபேன்ஸ்க்கு கேட்டுக்கிறேன். இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், மீண்டும் அதே தப்பை. நான் ஒரு கமெண்ட்டை பார்த்து ரொம்ப சோர்ந்து போய் தான் இருந்தேன் ஆக்சுவலாக. பட் இப்போ இந்த பிக்சரை பார்த்து எனக்கு மீண்டும் எனர்ஜி வந்த மாதிரி இருக்கு. சுவாமியோடைய இந்த போஸை பற்றி என்ன சொல்றது, சாக்லேட் பாய், லவ்வர் பாய், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் செம்மையான ஒரு பிக்சரை வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே இந்த அழுகிற சீனாவே லாஸ்ட் ஃபியூ லாஸ்ட் ஷெடியூல்லாம் பார்த்தீங்கன்னா தாத்தா மேலே அழுகிற சீனு, அப்புறம் வந்து சகலைகள் ஃபைட் பண்ணுற மாதிரி சீன், இதெல்லாம் ஷேர் பண்ணி தான் நம்மளை வந்து ஒரு மாதிரி ஃபீலிங் மூட்லேயே வச்சிருந்தாங்க. இப்போ ஒரு ஹாப்பி ஃபீலிங்காக கொடுத்துருக்காங்க பிரவீன் சார். ரொம்ப thanks. நாங்களும் அப்கமிங் எபிசோட்காக ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்ன எல்லாரும் வந்து ஹாப்பி ஆயிட்டீங்களா இந்த பிக்சரை பார்த்து? உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. Once again happy Valentine's Day என்னுடைய அழகான பியூட்டிஃபுல்லான ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.